பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கிடைக்க போகுது. இப்பவே அப்ளை செஞ்சிருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழக அரசின் பெண் குழந்தைகளை பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் கல்வியை ஊக்குவிக்கும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவுடன் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை நிதியுதவி வழங்கப்படுகிறது. தகுதி, விண்ணப்பிக்கும் முறை மற்றும் பிற முக்கிய தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களின் முன்னேற்றத்திற்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கல்வி தகுதியான பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறும் பொருட்டு முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் என்ற திட்டம் தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. சமூக நலத்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் குழந்தைகளுக்கான வைப்பு தொகையை அரசே செலுத்தும். குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவுடன் முதிர்வு தொகையை விண்ணப்பித்தும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த திட்டத்தின்படி ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் தலா ரூபாய் ஐம்பதாயிரம், இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் தலா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வழங்கப்படுகிறது. பதினெட்டு வயது நிறைவடைந்த பின்னர் இந்த திட்டத்தின் முதிர்வு தொகை மற்றும் வட்டி தொகை உடன் சேர்த்து பயனாளிகளுக்கும் வழங்கப்படுகிறது. இரண்டாவது குழந்தை பிறந்து மூன்று வருடங்களுக்குள் இருந்தால் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும். குழந்தையின் தாயார் முப்பத்தைந்து வயதுக்கு குடும்ப நல அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ரூபாய் ஆண்டுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் வரை இருக்க வேண்டும். அதற்கான வருமான சான்றிதழும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இருப்பிட சான்று மற்றும் ஆண் வாரிசு இல்லை என்பதற்காக சான்றுகளையும் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். மேலே குறிப்பிட்ட சான்றுகளுடன் தகுதியான அனைத்து பயனாளிகளும் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள் அல்லது மண்டல அலுவலகங்களில் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம் அல்லது மாவட்ட ஆட்சியருடனும் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். முதலமைச்சரின் இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் ஏற்கனவே விண்ணப்பித்து வைப்பு நிதி பத்திரம் பெற்றுள்ள பயனாளிகளில் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த பயனாளிகள் முதிர்வு தொகை பெற விண்ணப்பிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள் அல்லது மண்டல அலுவலகங்களில் உள்ள சமூக நல விரிவு அலுவலர் அல்லது மகளிர் ஊர்நல அலுவலரிட உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பிக்க வேண்டும். முதிர்வு தொகையை பெற தமிழ்நாடு மின்விசை நிதி நிறுவனத்திடம் இருந்து பெறப்பட்ட ரசீது நகல், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல் மற்றும் வங்கிக் கணக்கு புத்தக நகல் மற்றும் பயனாளியின் புகைப்படம் ஆகியவற்றை சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் சமூக நல விரிவாக்க அலுவலர் அல்லது மகளிர் ஊர்நல அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சமூக நல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.